அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக பள்ளிவாசல்கள் மீது குறிவைத்து இந்த சன் பரிவார கும்பல்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மிடம் உதவி கேட்டு வந்திருக்கிறார்கள். நம்மால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு செய்வோம். அதாவது மதுரைக்கு செல்லும்போது இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது திடீரென்று விபத்து ஏற்பட்டு அவருடைய ஒரு கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதுக்கு ஆப்ரேஷன் செலவிற்காக கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே கேட்டிருக்கிறாங்க. நம்முடைய சேனலில் இருந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். ஒரு மனிதரை வாழ வைத்தவர் இந்த உலகில் உள்ள எல்லா மனிதரையும் வாழ வைத்ததை போலாவார் என்று திருமுறை குர்ஆன் சொல்வது போல, அவரை வாழ வைப்பதற்காக உங்களால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் செய்யுங்கள். அதற்கு உண்டான அக்கௌண்ட் நம்பரை இதில் நம்ம போட்டிருக்கிறோம். அதற்கு உண்டான கூலியும் மறுமை நாளில் உங்களுக்கு கிடைக்கும். இது ஆதாரபூர்வமான செய்தி தான். ஆகையால் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்காக உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்கள். இல்லை என்றால் அவர்களுக்காக அட்லீஸ்ட் பிரார்த்தனையாவது செய்யுங்கள்.
டெல்லியில் உள்ள 600 வருடம் பழமையான ஒரு பள்ளிவாசலை இந்த பன்னாடைகள் இடித்திருக்கிறார்கள். பக்கத்தில் உள்ள மதரசாவையும் சேர்த்து இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள். புல்டோசரை வைத்து இடித்து அந்த குரான் பிரதிகளை கூட எடுக்க விடவில்லை. அதையும் வந்து சின்னாபின்னமாக்கி இருக்கிறார்கள், சேர்த்து இடித்திருக்கிறார்கள். இமாம்கள் யாரையும் உள்ளே விடவில்லை. 22 மாணவர்களுடைய உடைகள் மதரசாவில் இருந்திருக்கிறது, அவங்களுடைய உடைமைகள் இருந்திருக்கிறது, அதையும் எடுக்க விடலை. எல்லாத்தையும் சேர்த்து தரமட்டமாக்கியிருக்கிறாங்க. ஃபஜருக்கு பாங்கு சொல்றதுக்கு முன்னாடியே யாருக்கும் தெரியாமல், எந்த சட்டத்தை மீறி எந்த அறிவிப்பும் செய்யாமல் இந்த அயோக்கியர்கள் செய்யக்கூடிய வேலை ஏர்ஃபோர்ஸை நிப்பாட்டி இவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு வந்து தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள். காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விமான நிலையம் செல்வதற்கு இது வந்து இடையூறாக இருக்கிறது. ஏண்டா விமான நிலையம் செல்வதற்கும் பள்ளியாசலுக்கும் என்னடா சம்பந்தம்? அமித்ஷா அந்த வழியில் அவர் வீடு அமித்ஷா வீடு இருக்கா, அமித்ஷா வீட்டுக்கு உள்துறை அமைச்சர் வந்து உள்ளே போகிறதுக்கு இடையூறாக இருக்கா, அவர் வீட்டுக்கு போகிறதுக்கு இடையூறாக இருக்கா? கண்ணை உறுத்தி இருக்குது. இவர்களை பொறுத்தவரை பள்ளிவாசலை இடித்து இப்பொழுதுதான் ராம ராஜ்யம் என்ற பெயரில் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா ராமர் கோவிலை கட்டியிருக்கிறார்கள். அது அப்பயே அதாவது பாபர் மசூதியை இடிக்கும் போதே இவர்கள் இலக்கு வைத்து விட்டார்கள், 1000 பள்ளிவாசல்கள் இடிப்போம் என்று சொல்லி. அங்கு எங்கும் சுத்தி ஏம்பேர் முத்திங்கிற கதையாக இப்போ கீழக்கரையில் உள்ள மஸ்ஜிதையும் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அது இப்போ வந்து இப்போ வெளியாயிருச்சு, இது பொய், பழமையான மஸ்ஜிதை பள்ளிவாசலை, கீழக்கரையில் உள்ள பள்ளிவாசலை இது கோயில் இருக்குது, கோயில் மாதிரி வடிவத்தில் கட்டப்பட்டிருக்கு, கோயில் மாதிரி வடிவத்தில் கட்டப்பட்டிருக்குது. கட்டடக்கலைகள் அந்த காலத்தில் தூண்கள் எல்லாம் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னாக்கா அப்படித்தான் கட்டுவாங்க. அப்போ என்ன இதை வந்து தொல்பொருள் இலாக்காவில் ஆய்வு செய்து இவங்க இந்த மாதிரி இந்து முன்னணி கிளப்பி விட்ட உடனே உடனே ஆய்வு செய்து அதை பத்திரிகையிலே வெளியிட்டாங்க. இது வந்து பொய்யாக இவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆகையால் பள்ளிவாசல் பக்கத்தில் பிஜேபியினுடைய அலுவலகங்கள் இருந்தால் நிச்சயமாக முஸ்லீம்கள் கவனமாக இருங்கள். உங்களுடைய பகுதிகளில் பிஜேபியினுடைய அலுவலகம் இருந்தால் நிச்சயமாக கவனமாக இருங்கள். ஏன்னா அவங்களுக்கு பொறுப்பு வேணும், பட்டம் வேணும், பதவி வேணும் என்பதற்காக இந்த இந்து முன்னணிக்கார் அவர்கள், இந்த பிஜேபி சன்பரிவார கும்பல்கள் பக்கத்தில் பள்ளிவாசல் இருந்தால் அவங்களுக்கு உறுத்தும். அப்போ பாங்கு சொல்லக்கூடாது, ஒலிபெருக்கியை அமர்த்துங்கன்னு சொல்லுவாங்க, ஒலிபெருக்கியை குறைங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நீங்கள் பாங்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த பள்ளிவாசலுக்குள்ளே ஏற்கனவே எங்களுடைய கடவுள் இருந்துச்சு, ராமர் கோயில் இருந்துச்சு, அதை இடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு வேலைகளைத்தான் கீழக்கரையில் செய்திருக்கிறார்கள். கீழக்கரையில் கையும் குளமாக மாட்டி இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக வெளியாகிவிட்டது. அங்கே கோயில் இல்லை, அது பழங்கால மஸ்ஜித் தான் என்று சொல்லி. அதற்கு பிறகு ஏன்னா இப்போ உங்கள் தொடர்ச்சியாக கை வைக்கிறது, இப்போ வந்து தேர்தல் சமயத்தில் கை வச்சுக்கிட்டே வர்றாங்க. அப்போ இந்த மாதிரி டெல்லியில் தலைநகரத்தில் இப்படி செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் சட்டத்துக்கு புறம்பாக, ஏன்னா அந்த பள்ளிவாசலை இடித்து விட்டு இவர்கள் கோயில் கட்ட முன்வரும் போதே என்ன வகையான தீர்ப்பை அளித்தார்கள் என்று சொன்னால், இந்த பள்ளிவாசலுக்கு மட்டும்தான், பாபர் மஸ்ஜிதுக்கு மட்டும்தான் கூட்டு மனசாட்சியின்படி தீர்ப்பு, இந்த கூட்டு பொறியியல் தீர்ப்பு. மற்ற எந்த பள்ளிவாசலையும் நீங்கள் வந்து கை வைக்கக்கூடாது என்று சொல்லி தெள்ள தெளிவாக அறிவித்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு டெல்லியில் இப்படி ஒரு நாசகார காரியம் நடந்தேறி இருக்கிறது. இடித்து தகர்த்து தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள். அதுவும் இன்னும் சொல்ல போனால், ஒரு சுதந்திர போராட்ட தியாகி பிறந்த ஒரு மண் இந்த நாட்டிற்கு இன்குலா ஜிந்தாபாத் அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து இன்றைக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை யார் பாடுனா அப்படின்னா, அவர் பிறந்த மண் அது. சுதந்திர போராட்ட வீரர் புகானி அவர் தான் இந்த பாடலை வந்து பாடி மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தவர். அப்போ அவர் பிறந்த வீரம் விளைஞ்ச அந்த மண்ணில், அவர் பிறந்த ஊரில் இது போன்று ஒரு மஸ்ஜிதை இடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவருடைய மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள்? ஆகையால் இதற்கு மக்கள் தான் கேள்வி கேட்கணும். அரசாங்கம் தான் அவங்க பக்கத்து நிற்கிதே, அரசு தான் அவர்களுக்கு கையில் இருக்கிறது. அவர்களுடைய கையில் அரசு இருப்பதால், அதிகாரம் இருப்பதால் அவர்கள் என்ன வேண்டுமான வேலைகளையும் அவர்கள் செய்வார்கள். அப்போ மக்கள் தான் நீங்கள் மாற வேண்டும். மக்கள் இது போன்ற விஷயங்களை கண்டனம் தெரிவிக்க வேண்டும். பல இயக்கங்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள், பல இயக்கங்கள் வந்து போராட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் போராட்டங்கள், அறிவிப்புகள் அனைத்தும் கையெழுத்து போடக்கூடிய இடத்தில் இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. கையெழுத்து போடக்கூடிய இடத்தில் இன்றைக்கு சன்பரிவார கும்பல்கள் இருக்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு பாமர மக்களும் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு மத்தியில் முஸ்லீம் இந்துலாம் வேறுபாடு கிடையாது.
தலித்துகள், சிறுபான்மையினர்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இந்த சன் பரிவார கும்பல்கள் கட்சிக்கும் இவர்களுக்கும் வேறுபாடு இருக்கிறது. மற்ற கட்சிகளுக்கும் இவர்களுக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இவர்கள் இரத்தத்தை ஓட்டி மத உணர்வுகளை புண்படுத்தி வழிபாட்டு தலங்களை அழித்து அனைத்து சமுதாய மக்களிடத்தில் மதக்கலவரங்களை உண்டு பண்ணித்தான் இவர்கள் ஆட்சிக்கு வருவார்கள். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் போது இது போன்ற வேலைகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இதற்கு அனைத்து மாநிலங்களில் உள்ள முதலமைச்சர்களும் கண்டனங்களை பதிவு செய்ய வேண்டும். சர்வதேச சட்டம் இதற்கு கண்டிப்பாக ஒரு நீதியை வழங்க வேண்டும். சர்வதேச சட்டம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? அப்போ சர்வதேச சட்டத்தில் பதிவு பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஆகையால் இது போன்ற சன்பரிவார கும்பல்கள் வந்து உங்கள் பகுதியில் வந்து ஏதாவது கிளை ஆரம்பித்தாங்கன்னாக்க ரொம்ப கவனமாக இருங்க. பள்ளிவாசல்களுக்கு அருகில் இப்பொழுது கிளை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அப்போ தானே வந்து பாங்கு சத்தத்தை ஒழிக்க முடியும், பள்ளிவாசலை அழிக்க முடியும், இந்து முஸ்லீம் கலவரத்தை தூண்டிவிட முடியும். இதுதான் இவருடைய அஜெண்டா. மிக மிக கவனமாக இருங்கள். இதற்கு கண்டிப்பாக தீர்வு அடைய வேண்டும். இதற்கு கண்டிப்பாக ஒரு தீர்வு வர வேண்டும். இவர்களுடைய வரலாறு மாற்றி எழுதப்பட வேண்டும். இவர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து முடிக்க வேண்டும். அது மக்கள் கையில் தான் இருக்கிறது. 2024 தேர்தலில் BJPக்கு மக்கள் சவுக்கடி கொடுக்க வேண்டும். சரியான பதிலை கொடுத்து அவர்களை ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும். அதற்கு அனைவரும் சேர்ந்து உழைக்க வேண்டும் என்பதை நாம் இதிலிருந்து சொல்லிக் கொள்கிறோம். வாஹிரவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.